லாரன்ஸ் என்கிற வீரத்தமிழச்சி விஜய் மாடு.
என்ன உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா?
மாட்டின் பெயர் சொக்கர்.
என்ன ஃபோன் பண்ணியிருக்கா?
வர்ற மாடு வீரத்தமிழச்சி விஜய் மாடு.
சரி சரி சரி, இப்போ கிளம்பிட்டீங்களா?
அன்னை ஏபிரிட்ஜ் அருள் வழங்கும் ஒரு மிக்சி.
பார்த்து போங்க.
அடேங்கப்பா, ஒரு ஆளு சூப்பர் சூப்பர்.
போயிட்டு உங்களை கூப்பிட்றேன், பார்த்து போங்க.
தொட்டு பாரு தொட்டு பாரு. அண்ணன் பலூஸ் மணி வழங்கும் ஒரு dressing table.
வாடா மாடுபிடி வீரரா.
Dilma gold bank சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. அடேங்கப்பா, சூப்பர் மாடியா. மாடுனா இப்படி வைக்கணும், ஒரு மாடுனாலும் இப்படி வளர்க்கணும். வீர தமிழச்சி விஜயக்காவுக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாக்கா வந்து நீயே வந்து வாங்கிக்கா விஜயக்கா. பதுசங்க வழங்கும் ஒரு dressing dining table, dressing table. அக்காவை பாராட்டி ஒரு மிக்சி, அக்காவை பாராட்டி ஒரு மிக்சி, மிக்சி மட்டும். விஜயக்கா நீ போக்கா. வர்ற மாடு கருமலை நீ புதுப்பட்டி லட்சுமண நாயக்கர் கோவில் மாடு. வர்ற மாட்டுக்கு அன்னை ஏபிரிட்ஜ் அருள் வழங்கும் ஒரு மிக்சி. வர்ற மாட்டுக்கு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மிக்சி போடு அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்காதீங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. தம்பி நீ அப்படியே மாட்டை ஓட்டிட்டு போயிடலாம். மாமா மாடு அவுக்காத மாமா, மாமா மாடு அவுக்காத, நீ விட்டு நீ அப்படியே எல்லாம் வெளியே போய் மாட்டை கெடுத்துறாத. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிவ மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா சாக்லேட். அரேங்கப்பா, இந்த மாட்டுக்கு தான் ஒரு அலப்பறையா? மாட்டுக்கார வாங்கினேன் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் புடி, அருமையான முயற்சினா கொம்ப பிடிக்காத, காலை பின்னாத, ஒரு முயற்சி எக்ஸ்ட்ரா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டு என்ன இந்த மாட்டை கேட்டோன்னு இல்லை ஏறுறீங்க. கருங்குளம் சிவனேசன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ஏன்னா இந்த மாட்டை பிடிப்பீங்க முதல்ல ஏறி ஒளியுறீங்க. மணப்பாறை மது மாடு. வர்ற மாடு கருங்குளம் சிவனேச வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி மாவீரன் கில்பம், புகையிலப்பட்டி மாவீரன் கில்பர்ட் வயலு டேவிட் லிங்கா. ஸ்ரீரங்கம் ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. உடைய ஆடு ஆடுங்க அப்பா, சூப்பர். தொட்டு பாரு, ஏன்னா பிடிக்கவே மாட்டேங்கிறீங்க யாருமே. சூப்பர் மாடு, சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த திருச்சி வேங்கூர் படையப்பா மாடு காலி வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேனு.
சரி.
வசந்தம் ஹோட்டல் வழங்கும் ஒரு வாளி. பட்டையார் மாமா வழங்கும் ஒரு 5 கிலோ அரிசி சிப்பா. நந்தவனம் பட்டையார் வழங்கும் ஒரு மாடு வெற்றி பெற்றது. மல்லிகைப்பூ பெருப்பாறைப்பட்டி அடைக்கன் ஐயனார் கோவில் மாடு வர்ற மாட்டுக்கு 106 டீசல் மாத்திருக்கான் மாடு. திருச்சி கூத்தைப்பார் யோகேஸ்வரன் மாடு. வர்ற மாடு திருச்சி கூத்தைப்பார் யோகேஸ்வரன் மாடு. அவரு அவரு மாமா அவருக்கலாம். அடேங்கப்பா, சூப்பரியா ரைஸ் மில் சார்பா ஒரு அரிசி சிப்பா. வர்ற மாடு கே உடையாப்பட்டி நவீன் மாடு ரோலக்ஸ். கே உடையாப்பட்டி நவீன் மாடு ரோலக்ஸ். வர்ற மாடு கே உடையாப்பட்டி நவீன் மாடு ரோலக்ஸ். சூப்பர் மாடு, அருமையான வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இன்னாசினவாக பிரதீப் ஜாலி பயல மாடு. அவர் உள்ள இழுத்துருமாமா, உள்ள இழுத்து அவருக்கு. வக்கீல் சரவணன் சார்பாக வந்த மாடு கருங்குளம் சூரியமணியம் இன்னாசி வக்கீல் சரவணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு சமுத்திரம் சின்னையா மாடு, மாட்டின் பெயர் வேங்கை. அண்ணன் தில்மா கோல்டு பேங்கர்ஸ் பதூஸ் மணி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு சமுத்திரம் சின்னையா மாடு, மாட்டின் பெயர் வேங்கை. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வெற்றி மாடு கொத்தமேட்டுப்பட்டி வெள்ளிக்கண்ணு குரூப்ஸ் டெலிபோன் சேசராஜ் வெற்றி மாடு. மணியம் ராம செந்தில்குமார் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பரா போயிடுச்சு. பேர் குழந்தை.
என்ன வேணும்?
வர்ற மாடு இனியானூர் மாடுபிடி வீரர் நடராஜ் மாடு, மாட்டின் பெயர் குழந்தை.
2 மணி நேரம் தானே?
ஒரு ஆள் தான் பிடிப்பாங்க. மாடு வெற்றி பெற்றது. சிவ மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
நாளைக்கு
பொன்னமராவதி வட்டம் பொன்னையூர் கருப்பன் குரூப்ஸ் மாடு.
இங்கே பாப்பாடி அப்படியே கிளம்புரு.
மங்கதேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு குக்கர். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னையூர் கருப்பன் குரூப்ஸ் மாடு.
போயிட்டு வெள்ளையை மட்டும் போட்டு விட்றீங்களா?
தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு குக்கர். சூப்பர் மாடு, சலங்க சவுண்டு கேட்க ஓடுதியா.
வெள்ளை மட்டும்.
பட்டி காளியப்பன் மாடு. எஸ்பிகே ஜல்லிக்கட்டு பசங்க KSN அசுரன் பா. மாடு வெற்றி பெற்றது.
கூரகுத்திப்பட்டி மூர்த்தி பிரதேச சார்பாக வந்த மாடு VBM lorry உரிமையாளர் மாடுபிடி வீரர் AFC Karthi மாடு. வர்ற மாடு மாடுபிடி வீரர் AFC Karthi மாடு. அண்ணே இந்த மாட்டுக்கு பரிசு இல்லையா? அவனை மாட்டுக்காரர் எல்லாரும் வெளியே போ, மாட்டுக்காரர் எல்லாரும் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போனா பரிசு இல்ல. நீ எல்லாம் வெளியே போ, இந்த மாடு விளையாட சிறப்பு பரிசு உண்டு. நீ எல்லாம் வெளியே போய் மாட்டை கெடுத்துறாத. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது. சிவ மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி தண்ணி வேணுமாப்பா?
வர்ற மாடு TN 48 Marudhu brothers மைனாக்காரி.
தம்பி 128 128 மேல பாருப்பா. அப்படியே அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போறதா கூட்டிட்டு போப்பா.
வர்ற மாடு TN 48 Marudhu brothers மைனாக்காரி. வர்ற மாட்டுக்கு சிவ மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
128 பனி நம்பர். அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போறதா கூட்டிட்டு போப்பா.
மாட்டை பிடிப்பாங்க, நீ ஓரமா போனேன். மாடு வெற்றி பெற்றது. நந்தகுமார் பட்டையார் வழங்கும் ஒரு 5 கிலோ அரிசி சிப்பம். சூப்பர் மாடு. ரோசாவுக்கு கொடுங்க போகுது. கே கள்ளிக்குடி தர்மராஜ் மாடு. மாட்டுக்காரனே நீ பின்னாடி போன. LIC Ravi வழங்கும் ஒரு தூக்கு வாளி. ஊராட்சி மாடு சூப்பர் மாடு. அப்படி தலையை தூக்கி போகுது.
வாலண்டியர் உள்ள இறக்கி விடுங்க. விழா கமிட்டி, விழா கமிட்டி, விழா கமிட்டி,
மாடு ரிட்டன் இரு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சிவ மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
விழா கமிட்டினா வாலண்டியர் உள்ள இறக்கி விடுங்க.
போயிருப்பா கருப்பா, போயிருப்பா நீ வாட்டுக்கு. வர்ற மாடு சோமரசம்பட்டை வீரன் சன்ஸ் மாடு. விழாக்குழு அருண் டீ ஸ்டால் பழனிவேல் மாகாளிப்பட்டி வழங்கும் ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான படி விட்டுறாத. ஒரு முயற்சி, ஒரு முயற்சி, ஒண்ணு ஒரே முயற்சி விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 138 வா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கண்டராதித்தம் அன்பு அரியலூர் மாவட்டம். கண்டராதித்தம் அன்பு அரியலூர் மாவட்டம். அன்னை வேபிரிட்ஜ் அருள் வழங்கும் ஒரு மிக்சி. வர்ற மாட்டுக்கு எல்லாரும் மாடு வரது மட்டும் ஏறி தொங்கிட்டு இருக்கீங்க. யார் தான் மாடு பிடிக்கிறது சார்? இந்த பேச்ச மாத்தி விடல சார், யாருக்கும் ஒழுங்கா மாடு பிடிக்கல. சூப்பர் மாடு. அடேங்கப்பா. பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு.
அடுத்த சுற்று தயார் நிலையில் தண்ணி குடிச்சா சாப்பிட்டுட்டு ரெடியா இருந்தா.
மாடு வெற்றி பெற்றது. சார்பாக ஒய்எம்ஆர் பட்டி ஜான் மாடு காரி மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாட்டுக்கு ஒரு அண்டா. திருச்சி டிபன் கடை கார்த்தி மாடு கருப்பு. திருச்சி டிபன் கடை கார்த்தி மாடு கருப்பு. வர்ற மாட்டுக்கு அருள் அன்னை வேபிரிக்ஸ் வழங்கும் ஒரு மிக்ஸி. மாட்டுக்காரர் நீ ஓரமா போனேன், நீ அங்கே ஓரமா நின்று விசில் அடி போ. தில்மா நகார கடை பதுஸ் மணி வழங்கும் சிறப்பு பரிசு 200. ஒரு ஆள் படி சிறப்பு பரிசு 200. ஒரு நீ பாட்டுக்கு சட்னி அரைச்சு சாப்பிட்டு இருக்கலாம். சூப்பர் மாடு. வர்ற மாடு திருச்சி டிபன் கடை கார்த்தி மாடு கருப்பு. சூப்பரா இருக்கு மாடு. சூப்பர் மாடு. அப்படியே போயிருச்சு ரதமா. மாடு வெற்றி பெற்றது.
13 காளைகள் மட்டுமே இந்த சுற்றுக்கு உள்ளது.
CKM Kanagaraj வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது.
நவல்பட்டு கார்த்திக் மாடு. ஒருத்தர் மட்டும் பார்த்தா தொந்தரவு பண்ணாதீங்க.
ராஜனை மைக்கில் பேச,
ஜல்லிக்கட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்காங்க. ஊர் மணியார், ஊர் பொதுமக்கள், இளைஞர்களோடு இந்த விழா பிரம்மாண்டம் நடந்துட்டு இருக்கு.
மைக்கில் பேசிட்டு இருக்கு.
சுக மருத்துவமனை மணப்பாறை. ஒரே ஒரு ஆள் பூங்குடி மணி சர்பந்த மாடு வைனி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. வைனி ரமேஷ் மாடு வெற்றி பெற்றது. மாடுபடி வீரர் சூப்பர் தம்பி. அருமை மாடு அருமையான மாடு வந்து டைனிங் டேபிள் வாங்கிட்டு வெற்றி செல்வன் மாடு சரண் பா. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா புதுப்பட்டி குமார் மாடுப்பா. மாடுப்பா மாடு அருமையான மாடு. விழா கமிட்டி சார்பா ஒரு கிரிக்கெட் பேரை வழங்கும் ஒரு அண்டா. எம் அம்மன் ஜல்லிக்கட்டு பேரை வழங்கும் ஒரு அண்டா. ஜல்லிக்கட்டு பேரவை கலிங்கப்பட்டி எம் அம்மன் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும். கல்கொத்தன தீபக் மாடு பவன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விழா கமிட்டி சார்பா கே புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும். நல்ல காலை, நல்ல வீரர்.
கடைசி 5 மாடுகள் இந்த சுற்று முடிய
எல்லாம் அந்த வெயிலுக்கு அது வாட்டா கொண்டுட்டு போகுதுங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கடைசி 5 மாடுகள். 62 சென்ட் எல்லாம் வாங்க, அங்கேயே வந்து லைனா நின்னுங்க வாங்க,
திண்டுக்கல் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடுப்பா.
சீக்கிரம் வாங்கப்பா. இன்னும் 4 காளைகள் தான், சீக்கிரம் வாங்க.
சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. பள்ளக்காடு காமாச்சன் குருஸ் ஐயா சாமி நினைவு மாடுப்பா.
வந்து வந்து கேட்ல நில்லுங்க, வாங்க சீக்கிரம் வாங்க.
ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு தூக்குவாளி ஒண்ணு. புங்கனூர் நந்தகுமார் பட்டார் வழங்கும் ஒரு அரிசி சிப்பம். உசிலை
சார் எக்ஸிட் கேட்டுள்ள காவலர் வந்து அடுத்த சுற்று உள்ள அனுப்புங்க.
உசிலை ஜல்லிக்கட்டு குருஸ் வீரா மாடுப்பா.
ஒருத்தர் தான் நிற்கிறீங்க, ரெடியா நிக்க வைங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே கேட்டுக்குள்ள நிறுத்தி வைங்க,
விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர்.
உள்ள நிறுத்தி வைங்க.
கடைசி 2 வாடிவாசல் உள்ள காவலர்கள் கடைசி 2 மாடு முடிந்தவுடன் லாக் பண்ணி.
மணப்பாறை மது மாடுப்பா. ஒரு dressing table. Dilma gold bankers வழங்கும் ஒரு dressing table. Dilma gold bankers பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பார். ஒரே ஆள், ரெண்டு பேர் பிடிக்கூடாது தம்பி, ரெண்டு பேர் பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அட விடுங்கடா, டேய் பெயிண்ட் தலையா உர்றா, டேய் தம்பி உர்றா. மாடு வெற்றி பெற்றது. எங்க எங்க பெயிண்ட் பிரிக்காம பாரு. டேய் போடு போடு, ஓடிடுற ஓடிடுற. முகவனூர் ஜேபிஆர் பாய்ஸ் மாடு குட்டாசுப்பா. முகவனூர் ஜேபிஆர் பாய்ஸ் மாடுப்பா.
உரிமையாளர் யாருப்பா? ஒரு ஆளை
மணியார் ராம செந்தில்குமார் வழங்கும் ஒரு அண்டா. ஜேபிஆர் பாய்ஸ் மாடு. இந்த பேஜோட முடியுது. இந்த பேஜுக்கு தான் கடைசி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அவ்வளவுதான், லாக் பண்ணிருங்க சார். காவலர்.
மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குருஸ் கனகராஜ் மாடுப்பா. SNK photograph சிறப்பா புதுக்கோட்டை நாச்சிக்குறிச்சி கனகராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். விளாயம்மன் கோயில் மாடு முத்து மாரிப்பா. மருதண்டாங்குறிச்சி முத்து மாரியம்மன் கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருத்தில விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். மாட்டோட ஓனர் 10,000 பிடிச்சிப்பாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. பேட்டை பழனி மாடு கருப்பன்பா. பிராட்டூர் பழனி மாடு கருப்பன் புரிஞ்சுப்பாரு. PR gold bankers Robin வழங்கும் ஒரு cooker. PR gold bankers Robin வழங்கும் ஒரு குக்கர். பிராட்டூர் பேட்டை பழனி மாடு கருப்பன் பா. ஒருத்தர் மட்டும் தொட்டு பார்.
பார்த்துனேங்க பார்த்துங்க.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா. தப்படிச்சு தமிழ் அடிச்சு ஆட்டம் வரும்.